துலாம் ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இந்த வார ராசி எப்படி அமைய போகுது, குடும்பம், தொழில், வியாபாரம், பண ரீதியாக என்னவெல்லாம் நடக்க போகுது, எதில் உங்களுக்கு பலமாக இருக்க போகுது, எது பலவீனமாக இருக்க போகுது, எந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக துலாம் ராசிக்காரங்க தராசு மாதிரி மற்றவங்களை எடை போட்டு அவங்களோட பழகக்கூடியவங்க. பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லக்கூடிய தெரியாமல் மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடியவங்க. திருடனுக்கு கூட ஆலோசனை சொல்லக்கூடிய இவங்க பெரும்பாலும் கூட்டாக தொழில் செய்யவே விரும்புவாங்க. துலாம் ராசியில் பிறந்த பெண்களை புரிஞ்சிக்கவே முடியாது. இவங்க ரொம்பவும் அற்புதமாக, அக்கறையாக, துணையாக இருந்தாலும் இவங்களோட மறுபக்கம் புரியாத புதிராகவே இருக்கும். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் மற்றவங்களோட கருத்து மற்றும் யோசனைகளை சார்ந்தே இவங்க இருப்பாங்க. துலாம் ராசி பெண்கள் ராஜதந்திரிகளாக இருப்பாங்க. இவங்க எப்பயுமே உயர்மட்டத்திலான மனுஷங்களோட தொடர்பு வச்சுக்க விரும்புவாங்க. இவங்க பேச்சிலேயே சீக்கிரமாக காரியம் சாதிக்கக்கூடியவங்க. இதனால் துலாம் ராசி பெண்களுக்கு விளம்பரம், சோகப்பணி, இயந்திரம், இயக்கம், மார்க்கெட்டிங், கல்வித்துறை, சட்டம் ஒழுங்கு, தீயணைப்புத்துறை ஆகிய துறைகளை சார்ந்த பணிகள் தான் பொருத்தமாக இருக்குங்க. இவங்களை பார்க்கறதுக்கு தெளிவான ஆள் மாதிரியே இருந்தாலும் கூட ஒரு சிறந்த எதிர்காலத்துக்கான வாய்ப்பை பெறதுக்கு எச்சரிக்கை உணர்வோடையே இருக்கக்கூடியவங்க. இவங்க பெரும்பாலும் சூழ்நிலைக்கு பலியாகக்கூடியவங்க. இருந்தாலும் அவங்களே முன் வந்து அவங்களோட குற்றங்களை ஏற்றுக்குவாங்க. விஸ்வாசம், அர்ப்பணிப்பு, சாதுரியம்னு வரும்போது இவங்களை மிஞ்சுறதுக்கு பூமியில் ஆளே கிடையாதுங்க. மேலும் இந்த வார ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் காணப்படுங்க. பொருளாதார வசதிக்கு குறைவு எதுவும் இருக்காது. புதிய முயற்சிகள்லாம் எதிர்பார்த்த பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். உடல் நலம் சீராகும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கசப்பு உணர்வுகள்லாம் நீங்கி சுமூக உறவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சகோதரர்களோட கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. ஆனால் வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. புதிய வேலை முயற்சியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பதில் கிடைக்குங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தரும் விதமாக அமையுங்க. சில சலுகைகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காதுங்க. போட்டிகளை சமாளிக்க கடுமையாக பாடுபட வேண்டியிருக்கவங்க. புதிய முயற்சிகள்லாம் எதுவும் இப்போ வேண்டாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் இருக்க போதுங்க. அலுவலகத்துக்கு போகும் பெண்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த வாரம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சராசரியான பலன்கள் தான் நடக்கும். சில இடங்களில் வேலை எதிர்ப்புகள் இருக்கும். சில இடங்களில் கடுமை நிறைந்ததாக இருக்கும். உத்தியோக ரீதியாக புதிய சுமைகள்லாம் வரலாங்க. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நடக்குங்க. வியாபாரத்தில் லாபம் பெருகினாலும் செலவுகள் அதிகரிக்குங்க. தொழிலை நிதானமாக நடத்த தகுந்த நேரங்க இது. குடும்பத்தில் இருந்த வந்த போராட்டங்கள்லாம் குறையுங்க. பிள்ளைகளால் மனசங்கடம் வரலாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் வேலையில் சுறுசுறுப்பாக இருக்கணுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடம் மாறுதல்லாம் வரலாங்க.
வியாபாரத்தில் கடுமையான உழைப்பு கை கொடுக்குங்க. தொழிலுக்கான முதலீடுகளை நிதானமாக செய்யணுங்க. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படலாம். பிள்ளைகளால் பிரச்சனைகள் குறையுங்க. பெரியோர்களோட ஆசி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்துக்காக வருமானத்தை அதிகரிக்கிறதுல கவனம் செலுத்துங்க. கலைத்துறையினர் அரசாங்க உதவி பெற்று பொருளாதார மேன்மை அடைவாங்கங்க. வியாபார முதலீடுகள்லாம் நம்பிக்கையோடும் கவனத்தோடையும் இறங்கணுங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கம் கலந்த பலன்களை கொண்டு வருங்க. சனி 6இல் இருக்கிறதால தொழில் போட்டிகளை கடந்து வருவீங்க. கடந்த கால அனுபவங்கள்லாம் மனசை வாட்டினாலும் கூட எதிர்காலம் நன்மை தருங்கிற நம்பிக்கையோட செயல்படும் துலாம் ராசினருக்கு 10ஆம் இடத்துல உள்ள சுபர்களால் அந்தஸ்து அதிகரிக்குங்க. ஓட்டல் தொழில்துறையினர், ஜவுளி வியாபாரிகள் அனுபவத்தை பயன்படுத்தி சிக்கல்களை தீர்ப்பாங்க. உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையினர் புதிய திட்டங்களிலும், ஷேர் மார்க்கெட் பிரிவினர் பெட்ரோலிய நிறுவன பங்கிலும் லாபம் அடைவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள்லாம் உறவினர் வீட்டு விசேஷங்களில் கலந்துக்கிட்டு உற்சாகமாக இருப்பாங்க. காய்ச்சல், தலைவலி, சளி, தோல் அலர்ஜி ஆகியவற்றில் கவனமாக இருக்கணுங்க. கிருஷ்ணரை வழிபடுவதும் பெண் குழந்தைகளுக்கு பரிசு பொருட்கள் மற்றும் இனிப்புகளை வழங்குவதன் மூலமாக நன்மை ஏற்படுங்க. சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதம் சூரியன், கேது, புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால முயற்சி வெற்றியாகுங்க. நினைத்த வேலைகள்லாம் நடந்தேறும். வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேருங்க. வியாபாரம் முன்னேற்றம் அடையும். விரைய செவ்வாய் செலவு கூடுங்க. சிலர் புதிய இடமெல்லாம் வாங்குவாங்க. சுவாதி நட்சத்திரம் 5ஆம் இட ராகு நெருக்கடிகளை உண்டாக்கினாலும் கூட பாக்கிய குரு உங்கள் நிலையை உயர்த்துவார். செல்வாக்க அதிகரிப்பார். உதவின வருவோருக்கு உதவி செய்யும் நிலையை உண்டுவாக்குவார். விசாகம் 1, 2, 3 பாக்கிய குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதோட லாபஸ்தானத்தில் சூரியன் கேது சஞ்சரிக்கிறதால வாழ்க்கையில் புதிய பாதையெல்லாம் தெரியுங்க. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். நீங்கள் எதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா புதிய முதலீடுகளில் பாதுகாப்பாக ஈடுபடணுங்க. பற்று வரவு கணக்குகளில் கவனம் தேவைங்க. இந்த வாரம் துளாராசிக்காரங்க தங்க தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாவற்றோட வளர்ச்சிக்காக கடுமையாக உழைக்கணுங்க. பண விஷயத்தில் அலட்சியமாக இருக்க வேண்டாங்க. மேலும் பெரியவர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாளுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.